அனைவருக்கும் Meenu's Kitchen இன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கத்திரிக்காய் வச்சு ஒரு சூப்பரான பொடிக்கறி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தக்காளி வெங்காயம் எதுவுமே தேவையில்லை. ஒரு பொடி மட்டும் போட்டுட்டு நம்ம சூப்பராக இந்த பொரியல் பண்ணிக்கலாம். இது வந்து தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுக்க சூப்பராக மேட்ச் ஆகும். இது பார்த்திங்கன்னா நான் இப்போ ஒரு 5-6 காய் எடுத்து நறுக்கி இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். நீள வாட்டில் இப்படி நறுக்கி எடுத்துக்கணும். பூச்சி இருந்தால் பார்த்துட்டு நறுக்கி எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு சின்னமாக ஒரு அரை நெல்லிக்காய் சைஸு புளி ஊற வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு 2 ஸ்பூன் புளிச்சாறு இருந்தால் போதும். அப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு வறுத்து அரைக்கிறதுக்கு 3 வரமிளகா, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு. அதாவது நான் எடுத்திருக்க அளவுக்கு இது சொல்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி சாமான்கள் உங்களுக்கு கூட குறைய பார்த்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு கத்திரிக்காய் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மற்ற பொருளெல்லாம் கூட்டிக்கோங்க. 1 ஸ்பூன் உளுந்து, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 3 வரமிளகா, ஒரு 10 போல் மிளகு, ஒரு 2 துண்டு சின்ன துண்டு தேங்காய், ஒரு 2 ஸ்பூன் வரமல்லி, ஒரு 2 ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலை. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வாணலில் ட்ரை ரோஸ்ட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காயும் கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இதெல்லாம் வறுத்துட்டு தேங்காய் கடைசியாக வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை ஆல்ரெடி நான் வறுத்தே வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து மல்லி, மிளகா, மிளகு இது மூணும் சேர்த்து ஒன்றா போட்டிருக்கேன். இதெல்லாம் லேசாக சூடு வர வறுத்தா போதும். இல்லைன்னா மிளகாயெல்லாம் கருகிரும். இப்போ நம்மளோட பருப்பு மட்டும் நம்ம அப்புறம் வேக வச்சுக்கலாம். சரி, நம்மளோட பருப்பு மட்டும் அப்புறம் வறுத்துக்கலாம். மறந்த வாக்கில் வேக வைக்கலாம்னு சொல்லிட்டேன். லேசாக வறுத்துட்டு நம்ம நம்மளோட பருப்பையும் நல்லா செவக்க வறுத்துக்குவோம். அதுக்கப்புறம் தேங்காயும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட பொருட்கள் எல்லாமே வறுத்துச்சு. இப்போ நம்ம வந்து கத்திரிக்காயை எண்ணெயில் வதக்கிக்குவோம். அதுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். இதுக்கு தாளிக்க பார்த்திங்கன்னா கடுகு, உளுந்தம்பருப்பு, வேணுன்னா பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நான் பெருங்காயம் சேர்க்கல. இது பொரிஞ்சதுக்கப்புறம் நம்மளோட கத்திரிக்காயை எடுத்து நல்லா போட்டு எண்ணெயில் வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் வதங்குறதுக்குள்ள நம்ம அந்த பொருளெல்லாம் நல்லா மிக்சியில் கரகரப்பாக பொடி பண்ணிட்டு வந்துடுவோம். தேங்காயெல்லாம் இந்த மாதிரி நல்லா வறுத்தள்ளிக்கலாம். வறுத்தள்ளினா நல்லா வாசமாக இருக்கும். நம்மளோட கடலையும் நல்லா வறுத்து ரெடியாக இருக்குது. இது எல்லாத்தையும் நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்தால் ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கரகரப்பாக பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட கத்திரிக்காய் வந்து நல்லா எண்ணெயிலே வதங்கிடுச்சு. பாதி கையில் கருவேப்பிலையும் போட்டேன். பார்த்திங்கன்னா இதுக்கு கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்குவோம், தேவையான அளவு. இதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன், ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணி வந்து கொஞ்சம் தான் கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு 2 இதில் இந்த காய் வெந்து வரட்டும். அப்புறம் நம்ம பொடி போட்டு இறக்கிக்கலாம். இப்போ நம்மளோட கத்திரிக்காய் வந்து இந்த புளித்தண்ணியில் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், தண்ணியெல்லாம் வற்றிருச்சு.
காயும் நல்லா அவிஞ்சு வந்துருச்சு. இங்கே பாருங்கள், நல்லா ரெண்டு துண்டாக வெட்ட வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து பொடி வந்து நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம். ஏன்னா நான் வந்து மிக்சியில் கொள்ளாதுங்கிறக்காக கொஞ்சம் நிறைய அரைச்சி வச்சுருக்கேன். இந்த பொடி வந்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். வாழைக்காய் பொரிக்கலாம், கோவக்காய் பொரிக்கலாம், கொத்தவரங்காய் பொரிக்கலாம், உருளைக்கிழங்கு கூட போடலாம், நல்லாயிருக்கும். ஏற்கனவே நான் வாழைக்காய் பொடிக்கறி நம்ம சேனலில் போட்டிருக்கேன். நல்லா பிரட்டி விட்டுட்டு நம்ம எடுத்து பவுலில் மாற்றிக்கலாம். தேவையான அளவு போட்டுக்கோங்க. நல்லா டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். இப்போ நம்மளோட சூப்பரான கத்திரிக்காய் பொடிக்கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ எம்மையாக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்குது. காரம்லாம் அளவாக இருக்குது. நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக செஞ்சிங்கன்னா எல்லாமே கொஞ்சம் கூட எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.